ஆகியோர்படி Jailer industry hit Kamala திரையரங்க ஓனர் அதிரடி. Jailer two புரோமோவை பார்த்து மிரண்டு போன லோகேஷ் கனகராஜ் மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள் ஜெயிலர் டூவை பற்றி கொடுத்த மரண மாஸ் அப்டேட். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியாச்சு, எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்துடைய வசூல் வேட்டை இந்த உலகுக்கே தெரியும். எல்லாம் சொன்னாங்க அந்த படம் முந்திடுச்சு, இந்த படம் முந்திடுச்சு அப்படின்னு. எந்த படமே முந்தல அப்படின்றத அற்புதமா வெளியிட்டிருக்காரு. உண்மையா உரக்க சொல்லியிருக்காரு. கமலா தியேட்டர் ஓனர் அற்புதமா சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட டாப் கலெக்ஷன் வந்து ஜெயிலர் தான். டுவெண்ட்டி ஃபோர்லயும் அந்த கலெக்ஷன் எந்த படமும் தொடல. அதை பிரேக் பண்றதுக்கு தான் Jailer two.
கேட்டீங்களா நண்பர்களே? கிளியரா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்த ஜெயிலர் படம் தான் இண்டஸ்ட்ரியல் ஹிட். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா வசூல் வேட்டை நடந்துச்சு. எந்த படமும் அப்படி நடத்தல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து முந்நூறு கோடி கிட்ட வசூல் செய்ததா சொல்லப்பட்டது. இது வரைக்கும் வரலாற்றுல, தமிழ் சினிமா வரலாற்றுல எந்த படமும் இதுமாரி ஒரு அற்புதம் அதிசயம் நடத்திருதில்ல. ஏன் தலைவருடைய டூ பாயிண்ட் ஓவா இருக்கட்டும், ஆயிரம் கோடி வசூல் பண்ணதா சொல்லப்படும் நம்ம கபாலியா இருக்கட்டும், எந்த படமுமே இந்த அளவுக்கு வசூல் வேட்டை நடத்தல. அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திச்சு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் அப்படின்றத எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் வெளியிட்டாங்களோ ஓவர்சீஸா இருக்கட்டும், ஆல் ஓவர் இந்தியா நம்ம தலைவருடைய ஜெயிலர் படம் தான். ஏன் புக் my ஷோல அதிகமா டிக்கெட் விற்பனையானது தலைவருடைய ஜெயிலர் படம் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் வந்து மரணமா சாதனை. இன்னைக்கு வரைக்கும் அதை யாரையும் முறியடிக்கல அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இதை முறியடிக்க ஜெயிலர் டூ வருவார் அப்படின்னா ஜெயிலர் டூவை சும்மா மரண மாசா செஞ்சிருக்காரு நெல்சன் அவர்கள். கண்டிப்பா ஜெயிலர் டூ எல்லா ரெக்கார்டையும் சாப்பிட்ரும் அப்படின்றது மட்டும் உறுதி. ஏன்னா இப்போ கூலி படம் வருது, கண்டிப்பா ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணும், எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தலைவரே சொல்லிட்டாராம், நீங்க டைம் டேட்டை பத்தி கவலைப்படாதீங்க, எவ்வளவு வேணாலும் நான் கொடுக்குறேன், நீங்க பொறுமையா உட்காந்து அழகா செதுக்குங்க, ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காராம் தலைவர். அது மட்டும் இல்ல, சன் பிக்சரும் அவங்க பங்குக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணீங்க, எனக்கு கவலையே இல்லை, நீங்க எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சன் பிக்சரும் அவங்க பங்குக்கு சும்மா தெருக்கி விட்டுருக்காங்களா. இப்போ லோகேஷ் கனகராஜ் ரொம்ப குஷியா இருக்காரு. யாருக்கிட்டே இருந்து எந்த ப்ரெஷரும் இல்லை, அவர் ஃப்ரீடம். இப்போ தாய்லாந்துல தலைவர் மாசா கலக்கிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் தலைவரே சொல்லியிருந்தாரு செவன்டி பர்சன்டேஜ் முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு. கிட்டத்தட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கு.
பிப்ரவரியோட இந்த படம் முடிஞ்சிடும். மார்ச்ல கண்டிப்பா Jailer two ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். இப்போ என்ன ஆச்சுனாக்கா, தலைவருடைய Jailer two ப்ரொமோவை பார்த்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் மிரண்டு போயிருக்காரு. பிளாஸ்டர் ஓ பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பதறி இருக்காரு மனுஷன். இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமான காம்படிஷன், தலைவரை யாரு மாசா காட்டுறது அப்படின்ற ஒரு ஆரோக்கியமான போட்டி தான். ஏன்னா தலைவருக்கு தலைவர் தான் போட்டி, அது தலைவரை சொல்லிட்டாரு. இங்க தலைவருடைய டைரக்டருக்கும் தலைவருடைய டைரக்டருக்கும் போட்டி. இது ஆரோக்கியமான போட்டி தான், யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம், ஓகேங்களா? இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் ட்வீட் போட்டிருக்காரு. இதை நினைச்சிருக்க பாருங்க, தலைவர் plus Anirudh plus Nelson blaster oh blaster அப்படின்னு போட்டு ஃபயரை சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. இதுதான் வந்து தலைவருடைய மாஸ். இப்ப ரெண்டு பேர்ல யாரு மாஸ் காட்ட போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். கூலியில தலைவர் டானா வராரு, எல்லாருக்கும் தெரியும். இங்க Jailer டூல தலைவர் ஃபேமிலி, அதாவது ஓரியன்ட், உங்களுக்கே தெரியும். தன்னுடைய மகனை கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த கேங்கை கூண்டோட ஒழிக்க போறாரு அப்படின்றதுதான் கதையா இருக்கு அப்படின்றத நான் சொல்லல, ஆல்ரெடி நெல்சன் அவர்கள் சொல்லிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அவர் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வெளிப்படையாவே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த படம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. என்ன அப்படின்னாக்கா தத்ரூபமா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு. அவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் Jailer two ப்ரோமோவை பாத்தீங்கன்னா அதுலயே பாத்தீங்கன்னா டார்க் காமெடி, மாஸ் எல்லாமே இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு படத்தை பாக்குற ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும். எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோமோவா கொண்டாடல, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்ற ஒரு மூடுக்கு போயிட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான கொண்டாட்டம், தியேட்டரையே பத்தி எரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதுல என்ன முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கான்வர்சேஷன், நம்ம அனிருத் அவர்களுக்கும் நெல்சன் அவர்களுக்கும். அனிருத் அவர்களும் சொல்லிக்கிறாங்க, இது மாதிரி நம்ம இவ்வளவு தூரம் கோவாவுக்கு வரணுமா பிலிம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு? ஆமா அங்க புயல் வந்துருச்சு அப்படின்னு. நான் லாஸ்ட் படம் பண்ணி அஞ்சு புயல் வந்துருச்சு, உனக்கு என்ன வாரத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு ரெண்டு பேருமே கலாய்ச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போகுது. அதுக்கப்புறம் கண்ணாடி எல்லாம் தம்மு தும்முன்னு உடையுது. பார்த்தாக்கா தலைவர் என்ட்ரி. அங்க அதுலயும் பாருங்க நிறைய டார்க் காமெடிஸ். அந்த பாம் கீழே வந்தது, அவர் சொல்றாரு பாக்கெட்ல இருந்து ஏதோ விழுந்துருச்சு, அதை தெரியாம போறாரு பாரு அப்படின்னு. அப்புறம் டம்முன்னு வெடிக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவருடைய அந்த கிளாஸ், அந்த கண்ணாடி, தலைவர் ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல மாஸ் அப்படின்னு தெரியும், அவருடைய முடி கூட நடிக்குங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவருடைய அந்த கண்ணாடி பிரேம்ல பாத்தீங்கன்னா அதுவும் நடிச்சிருக்குங்க. அப்படி கண்ணாடி அப்படி ஆட்டுறாரு. அங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா பாம் ரெண்டு மூணு ஜீப்பை அடிச்சு தூக்குது. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இப்படி ஒரு மரண மாஸ் ப்ரோமோவை பார்த்துட்டு ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் அடி வயிறெல்லாம் கலங்கி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவருடைய மாஸ் அப்படி இருந்துச்சு. தலைவருக்கு பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல ஒரு ஒரு முப்பது செகண்ட் தான் தலைவரை காட்டுறாங்க. அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்திட்டாரு. அதை திரும்பி ஒரு கண்ணாடி அப்படி போடுறாரு. அப்படியே எழுபத்தி நான்கு வயதுலயும் இப்படி ஒரு மாஸ் காட்ட முடியுமா அப்படின்னா தலைவரால மட்டும்தாங்க முடியும். இன்னைக்கும் சின்ன குழந்தையும் விசிலடிச்சு கொண்டாட வச்சிட்டு இருக்காரு மனுஷன். பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நம்ம அபூர்வ ராகங்கள் படம் வெளியாச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஐம்பது வருஷமா ஒரு மனுஷன் ஹீரோவா இருக்கிறது பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, நம்பர் ஒன்னா இருக்கிறது அதோட பெரிய விஷயம். அது மட்டும் இல்லைங்க, அவருடைய கடின உழைப்பால சூப்பர் ஸ்டாராவே ஐம்பது வருஷமா இருந்திருக்காரு. இதெல்லாம் எந்த ஒரு மனுஷனாலையும் இந்த ரெக்கார்டை முறியடிக்க முடியாது. இனி ஏழு ஏழு ஜென்மம் பிறந்து வந்தாலும் சரி, இப்படி ஒரு மனிதரை இனி பார்க்கவும் முடியாது. கொண்டாட கடவுள் கொடுத்த வரம், கொண்டாடுவோம். இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், உலகத்துல ரெண்டு விஷயங்களை மட்டும் பிரிக்க முடியாது. ஒண்ணு, தலைவர்கிட்ட இருந்து ரசிகர்களையும், ரசிகர்கள் கிட்ட இருந்து தலைவரையும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.